ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புவனேஸ்வரி தான் கார்த்தியை காப்பாற்றி யாருக்குமே தெரியாமல் ஒரு ரூமில் வந்து அடைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் சொல்ல போனாக்கி பசுபதிக்கு கூட தெரியல. ஒரு கட்டத்தில் வந்து புவனேஸ்வரி வந்து உண்மையை சொல்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தியோட நிலைமைக்கு காரணம் அந்த ஜானகியும் மாயாவும் கிடையாது. சொல்ல போனாக்கி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவனை அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து அவன் உயிரோட தான் இருந்திருக்கிறான். ஆனால் அந்த மகாலிங்கம் தான் நம்ம பையனை வந்து இந்த மாதிரிக்கு அவன் கதையை முடிச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பசுபதி வந்து பலார் பலார்னு போட்டு அவங்க மகாலிங்கத்தை போட்டு அடிக்கவும் மகாலிங்கம் வந்து ஐயா என்னை விட்டுருங்க ஐயா, நான் பண்ணினது தப்பு தான், ஆனால் கார்த்தி தம்பிக்கு எனக்கு எந்த விரோதமும் கிடையாது, அந்த ரகுராம் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் நான் புத்தி கெட்டு போய் அன்னைக்கு இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, நான் உன்கிட்ட வந்து நான் என்னை காப்பாற்றி என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போன்னு சொன்னேன், ஆனால் நீ என்னன்னா என் கதையை நீ முடிச்சிட்டியே, நீலாம் ஒரு மனுஷனா, ஆனால் உன்னை இப்போ விட்டு வச்சிருக்கிறேன்னா அந்த ரகுராம் குடும்பத்தை நான் பழி வாங்கணும், அதுக்காக தான் நான் உன்னை விட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ புவனேஸ்வரியும் மகாலிங்கத்திட்ட சொல்கிறாங்க, நானும் உன்னை விட்டு வச்சிருக்கிறேன்னா அந்த ரகுராம் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் நீ கார்த்தியோட கதையை முடிக்கிறதுக்காக நீ இருந்திருக்கிற, மற்றபடி கார்த்திக்கு உனக்கு எந்த விரோதமும் கிடையாது அப்படின்னு ஒரே காரணத்துக்காக தான் நான் உன்னை விட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ மகாலிங்கம் சொல்கிறாங்க, அம்மா எனக்கு நீங்கள் உயிர் பிச்சை கொடுத்துருக்கிறீங்க, அதுக்கு கண்டிப்பாக நான் சாகுற வரைக்கும் உங்களுக்கு நான் விசுவாசமாக இருந்திருப்போம்மா, ஏதோ புத்தி கெட்டு போய் தான் நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு மகாலிங்கம் வந்து சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து பசுபதி கேட்குறாங்க, புவனா அடுத்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், அப்போ கார்த்தி உயிரோட தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து போலீஸில் போய் நம்ம சொல்லிடலாமான்னு கேட்கவும் உடனே புவனேஸ்வரி வந்து பசுபதிட்ட வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுக்காகவா நான் இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னா நான் அன்னைக்கே நான் சொல்லியிருப்போம்ல கார்த்தி உயிரோட தான் இருக்கிறான் அப்படின்னு, ஆனால் என்னுடைய நோக்கம் அது கிடையாது, அந்த குடும்பத்தை வந்து நான் பழி வாங்கணும், அதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனாலும் இப்போ எதுக்காக தெரியுமா உண்மையை சொன்னேன், நீ வந்து அழுதுகிட்டே இருந்தேலா அதனால தான் நான் உண்மையை சொன்னேனே தவிர இல்லைன்னா இப்போ கூட நான் சொல்லியிருக்க மாட்டேன் அப்படிங்கவும் உடனே வந்து பசுபதி வந்து கார்த்தியை பார்த்து கேட்குறாங்க, கார்த்தி இப்போ ஒன்றும் உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா, தலையில் நல்லா அடிபட்டுருச்சாடா, எப்படிடா இருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு தன்னுடைய மகனை வந்து அவங்க அன்பாக வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறாவும். அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, ஆனால் என்னை இந்த மாதிரி ஒரு நிலைமையில கொண்டுட்டு வந்தாங்களா அவங்கள சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அந்த கதிர் வந்து என்னை அடிச்சாம்லா, அவனை பழி வாங்குறதுக்காக தான் நான் இருந்தேன், அதனால தான் அவனுடைய பர்ஸை வச்சு அவனையும் நான் பழி வாங்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பத்தாது, இன்னும் இந்த குடும்பத்துக்கு இன்னும் நம்ம நிறைய கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு புவனேஸ்வரி வந்து ரொம்பவே ஆக்ரோஷத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்கேயோ இடிக்குத, கார்த்தியை நம்ம அந்த இடத்துல வச்சோம் சரி, ஆனால் கதிரோட பரிசு எப்படி அந்த இடத்துல வந்திருக்கும், கார்த்தி அந்த இடத்துல வைக்கும் போது நானும் பெரியம்மா மட்டும்தானே இருந்தோம், கதிருக்கு சொல்ல போனால் அந்த விஷயத்தை பற்றி எதுவுமே தெரியாது, அப்படி இருக்கும்போது கதிரோட பரிசு எப்படி அந்த இடத்துல வந்தது, அப்போ கதிரை மாட்ட வைக்கிறதுக்காக தான் யாரோ இந்த வேலையை பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இது கார்த்தியோட முகம் வந்து தெரியல, கார்த்தியோட முகத்தை வந்து தெரியாமல் அந்த ட்ரெஸ் மட்டும்தான் அவன் போட்டிருந்தது அப்படின்னு பசுபதி சொன்னாரே தவிர மற்றபடி அவன் முகம் வந்து சரியாகவே தெரியல. அப்போ ஒருவேளை இது கார்த்தியாவே இருக்காதோ அப்படின்னு மாயாவுக்கு வந்து சந்தேகம் வருது. அப்போ ஜானகி அங்கே வராங்க. என்ன மாயா என்னாச்சு, நம்ம கதிரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும் போது, பெரியம்மா நான் அதை பற்றி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் பெரியம்மா, அந்த கார்த்தியை வந்து நம்ம ரெண்டு பேரும் தானே இந்த மாதிரி ஒரு நிலைமையில கொண்டுட்டு வந்தோம். சொல்ல போனாக்கி அந்த விஷயத்தை பற்றி நம்ம ரெண்டு பேரும் தவிர யாருக்குமே தெரியாது கார்த்திக் என்ன நடந்துச்சுன்னு. அப்படி இருக்கும்போது கதிரோட பரிசு எப்படி பெரியம்மா அந்த குழிக்குள்ள இருந்து வந்திருக்கும், அதுதான் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படிங்கும்போது, நீ என்ன சொல்ற மாயா, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல அப்படிங்கும்போது, அது மட்டும் இல்லை பெரியம்மா, அந்த முகத்தை வந்து சரியாவே தெரியல, அந்த உடம்போட ட்ரெஸ்ஸை பற்றி தான் பசுபதி வந்து இது கடைசியாக கார்த்தி போட்டிருந்த ட்ரெஸ்ஸுன்னு சொன்னாரே தவிர முகம் வந்து சரியாவே தெரியல. அப்போ உண்மையிலேயே வந்து அது கார்த்தியா இருக்காதோ அப்படின்னு எனக்கு தோணுது பெரியம்மா அப்படிங்கவும், இது கிட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாயா நீ சொல்றதெல்லாம் பார்த்தாக்கி எனக்கு என்ன ரொம்பவே பயமா இருக்குது, அப்ப நீ என்னதான் சொல்ல வர அப்படிங்கும்போது, பெரியம்மா கார்த்தி உயிரோட தான் பெரியம்மா இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே ஜானகிக்கு தூக்கி வாரி போடுது. இப்படி அந்த கதையை ரொம்பவே சூப்பராக எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா, அப்ப ஜானகி கேட்குறாங்க, மாயா நான் தானே அவனை போட்டு அடித்தேன், சொல்ல போனாக்கி நம்ம ரெண்டு பேரும் தானே அவனை இந்த மாதிரிக்கு ஒரு இடத்துல கொண்டு வச்சோம், அப்படி இருக்கும்போது நீ சொல்றது வந்து என்னால் நம்ப முடியல அப்படிங்கும்போது, இல்லை பெரியம்மா அந்த கார்த்தி உயிரோட தான் இருக்கிறான், நம்ம ரெண்டு பேரும் பண்ணினதை வந்து யாரோ ஃபாலோ பண்ணி பார்த்துருக்குறாங்க, அதுக்கு பிறகு கார்த்தி வந்து அந்த இடத்துல இருந்து எடுத்திருக்கணும், நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் கதிரை வந்து மாட்ட வைக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கு வேற யாராவது உடம்ப கொண்டு அங்கே உள்ள வச்சுக்கிட்டு முகம் தெரியாத மாதிரிக்கு அந்த முகத்தையும் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அப்போ கதிரை மாட்டணும் உடன்னு சொல்லிக்கிட்டு கதிரோட பர்சையும் தூக்கி அதில் போட்டிருக்கிறாங்க பெரியம்மா, இது எல்லாமே திட்டம் போட்டு தான் பண்ணியிருக்கிறாங்க, அப்போ கார்த்தி உயிரோட தான் பெரியம்மா இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ஜானகிக்கு வந்து ரொம்பவே பேர் அதிர்ச்சியோட தான் இருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா அவங்க நினைச்சது ஒண்ணு, இங்க நடக்கிறது ஒண்ணா இருக்குது. மாயா நீ சொல்றதெல்லாம் உண்மைனா அப்போ நம்ம வந்து எந்த தப்புமே பண்ணலையா அப்படின்னு சொல்லும்போது, பெரியம்மா உண்மையிலே சொல்றேன், நம்ம எந்த தப்புமே பண்ணல, சொல்ல போனக்கு என்னை காப்பாத்துறதுக்காக தான் நீங்க வந்து கார்த்தி அடிச்சிங்க, ஆனா கார்த்திக்கு எதுவுமே நடக்கல, கார்த்தி உயிரோட தான் இருக்கிறான், அவன் எங்க இருக்கிறான், அவனுக்கு என்ன நடந்துச்சுன்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா கதிரையும் காப்பாத்திடலாம், நம்மளும் குற்றவாளி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு குற்ற உணர்ச்சி இல்லாம பேரும் பெருமா, ஆனா இது யார் செய்திருப்பாங்கன்னு சொல்லி தான் யோசனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அவங்க ஜானகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க.